பிள்ளைகளே, நம்ம இந்த நாட்களில் கர்த்தருக்காக வைராக்கியமாக நம்ம ஓடிக்கொண்டு வந்திருப்போம். சில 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 சந்தர்ப்ப சூழ்நிலைகள், சில சில காரியங்கள், இடர் உண்டாக்குகிற காரியங்கள், இதெல்லாம் பார்த்து தேவனுக்கு பிரியமில்லாமல் இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? தேவனுடைய வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. இல்லை, நீங்கள் ஓடுங்கள், லெக்கை நோக்கி ஓடுங்கள், எந்த மனிதர்களையும் பார்க்காதீர்கள். இடர் உண்டாக்க ஆயிரம் பேர் வருவானுங்க, வருவாளுக. ஏன் அப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, ஒரு சகோதரன் சகோதரிகளா இருக்கிறோம், சகோதர சகோதரிகளா இருப்போம். இப்படிப்பட்டவர்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா கர்த்தருடைய பிள்ளைகளே? சின்ன விஷயத்துல நமக்கு புறம்பா பேசிடுவாங்க. ஒரு சொத்து விஷயமா இருக்கட்டும், ஒரு வீட்டு விஷயமா இருக்கட்டும், ஒரு நகை விஷயமா இருக்கட்டும், ஏதாவது ஒரு காரியத்துல நமக்கு ஆப்போசிட்டா எழும்பி வந்துருவாங்க. நம்ம சோர்வடைந்து போயிருவோம், சோர்வடைந்து போயிருவோம். அநேக காரியங்கள் எங்களுடைய வாழ்க்கையில நடந்தது உண்டு. காரியத்துக்கு காலை பிடிப்பாங்க கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆமா, காரியத்துக்கு அவங்க காரியம் சாதிக்கிறதுக்காக கால்கள் கால்களை பிடிக்கக்கூடிய கா ஆட்கள் இருக்கிறார்கள். அவர்களை நம்பி விடாதிருங்கள், நம்பி விடாதிருங்கள்.